தமிழ்நாட்டுல கடந்த மார்ச் மாதம் நடந்த 10th public எக்ஸாமோட ரிசல்ட்ட இப்போ தமிழக அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம சீரியல்ல நடிச்சிட்டு வர ஒரு சில பிரபலங்களோட 10th மார்க்குகளும் வெளியாகி இருக்காம். அந்த வகையில விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர மகாநதி சீரியல்ல காவேரி தங்கச்சி கேரக்டர்ல நடிக்கிற நடிகை காவ்யா அவர்களோட 10th mark இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி சமூக வலைத்தளங்கள்ல இப்ப ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல நடிகை காவ்யா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, லாங்குவேஜ்ல 100க்கு 84 மார்க்கும், இங்கிலீஷ்ல 100க்கு 92 மார்க்கும், மேக்ஸ்ல 100க்கு 86 மார்க்கும், சயின்ஸ்ல 100க்கு 95 மார்க்கும், கடைசியா சோசியல்ல 100க்கு 88 மார்க்கும் எடுத்திருக்காங்களாம். சோ ஆக மொத்தம் இவங்க 500க்கு சுமார் 445 மார்க்குகளை எடுத்திருக்காங்களாம். இத பார்த்துட்டு ஒட்டுமொத்த மகாநதி சீரியல் பிரபலங்களும் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஆனா இந்த மார்க்கை விட இன்னும் அதிகமா எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி நடிகை லட்சுமி பிரியா சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்ப இத பார்த்துட்டு ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களும் நடிகை காவ்யா அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை காவ்யா அவர்களோட 10th மார்க்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.